என்னடா பண்ணி வச்சுருக்கீங்க இந்த மனுஷனை வச்சு? எப்படி இருந்த மனுஷன் இப்படி பண்ணிட்டீங்களேடா. அப்படி என்னெல்லாம் பண்ணியிருக்காங்க அப்படின்றத இந்த Instagram வீடியோவில் பார்க்கலாம் வாங்க.
டெல்லிக்கு போனோம் நான், என் தம்பி பிரபு, எங்கள் மூத்தவர். விண்ணூர்தி நிலையத்துக்கு வரும்போது
ஒன்று ஒன்றா பேசுகிறாரு பாருங்க.
பிரபு வண்டியை கொஞ்சம் பின்னாடி எடுத்து விட்டு வரேன்னு அங்கே நின்றுட்டான்.
ம்
நான் முன்னாடி போயிட்டேன். எங்கள் மூத்தவர் வந்து, தம்பி தம் போட்டு வரேன் அப்படின்ட்டு அங்கிட்டு போயிட்டாங்க. திடீர்னு பார்த்தீங்கன்னா சுற்றி என்னை இராணுவம் வளைச்சிருச்சு வளைச்சிருச்சு இராணுவம். பிரபு அப்படியே பதறிட்டான், என்னன்னு தெரியலேன்ட்டு. எங்கள் மூத்தவர் அப்படியே கட்ட பாதி அப்படியே நிற்கிறாரு. என்னை சுற்றி நின்றுட்டு கட்டி பிடிச்ச, அண்ணா ஒரு ஃபோட்டோண்ணா, அண்ணா ஒரு செல்ஃபினா.
ரைட்டு, ஆளை விட்ற குப்பையால விட்ற.
இவர் கம்பி கட்டுற கதையெல்லாம் சொல்லியிருக்காரு பாருங்க. இதெல்லாம் நம்புற மாதிரியாங்க இருக்குது. வாங்க நெக்ஸ்ட் வீடியோ பார்க்கலாம். வச்சாம்பாரு ஒரு ஆப்பு. அப்பா ஆப்பு இல்லை, பெரிய பாமே வச்சு விட்டாயா.
நான் வச்சிருக்க முப்பத்தாறு லட்சம் ஓட்டு ஒரு ரூபா காசு கொடுக்காம பெற்ற ஓட்டு.
இப்படி இருந்தும் இருபது வருஷமா நம்மளால ஜெயிக்க முடியல சார்.
இவங்க சொல்கிறதுல ஒரு நியாயம் இருக்குது. இவங்க பல வருடமாக ட்ரைனிங் தான் எடுத்துகிட்டு வராங்களே தவிர வின் பண்ண மாட்றாங்க. இருபது வருஷம் இல்லை, இன்னும் இருபது வருஷம் ஆனாலும் இவங்க வின் பண்ணுற மாதிரி ஒன்றும் தெரியல.
என்னை ஒருபோது இந்த மக்கள் தலைவராக பார்க்க மாட்டார்கள், ஏற்க மாட்டார்கள். ஏன்? நீ ஒரு டுபாக்கூரு.
ஆமாம், அப்படியே பெரிய ஒரு பெரிய கட்சி தலைவர் இவர், மக்களை ஏற்க மாட்டாங்க. இவரே சொல்லிக்கிறாரு என்னை மக்கள் ஏற்க மாட்டாங்க அப்படின்னு. இவர் ஒரு டுபாகூர் அப்படின்றதுல ஒரு சந்தேகமும் இல்லை.
தளபதி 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 tvk.
அவ்வளோதான் போங்க, முடிச்சு விட்டாங்க போங்க. இவர் அந்த நிலைக்கு தான் போவாராட்டுங்க கடைசி காலத்தில்.